கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் ஒன்று இருபத்தி ஒன்று பகுதி. நீ போய் அதை சுதந்திரித்துக்கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன். இங்கே நீ போய் அதை சுதந்திரித்துக்கொள். வேதத்துல எப்படி சுதந்திரித்துக் கொள்ளுன்னு சொல்லி சொல்றார் ஆண்டவர். உடனே போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். என்னாகுமோ பதிமூணு முப்பது சொல்றாரு, உடனே போய் சுதந்திரித்துக் கொள்ளு. அப்புறம் எப்படி சுதந்திரித்துக் கொள்ளணுமா? யோசுவா ஒன்று பதினஞ்சுல சொல்றாரு, உதவி செய்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உதவி செய்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உடனே போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், உதவி செய்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது சொல்றாரு நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதுல, உத்தமர்களாய் நடந்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். எப்படி? உத்தமர்களாய் நடந்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஆகவே சொல்லப்பட்ட ஆலோசனை இந்த புதிய மாதத்துல நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆலோசனை கொடுக்கிறார் ஆவியானவர். எப்படின்னு சொன்னாக்கா, உடனே போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்க, உதவி செய்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்க, உத்தமர்களாய் நடந்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி. ஆகவே இந்த குணாதிசயத்தோடு கூட நாம் சுதந்திரித்துக் கொள்ள நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உடனே போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், கலங்காமலும் பயப்படாமல் இருங்கள் சொன்ன ஆறுதலான வார்த்தைக்கு நன்றி. எப்படி சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதுக்கும் ஆலோசனை கொடுத்த ஆவியானவருக்கே துதிக்கான மகிமை உண்டாகட்டும். வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் சுதந்திரித்துக் கொள்ள கிருபித்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.